ஹலோ கோச், நான் வந்து இப்போ என்னத்த சொல்ல, இன்ட்ரோலாம் கொடுக்க முடியாதுப்பா. ஸோ என்ன விஷயம் அப்படின்னா, நம்ம அனிமி தமிழ்னு ஒரு சேனல் வச்சுருப்போம். ஸோ அதில் வந்து இப்போ வந்து நம்ம வந்து நேமை வந்து சேஞ்ச் பண்ணியிருப்போம் அனிமி தமிழ் கமெண்ட்ரின்னு. ஸோ அந்த சேனலுக்கு இப்போ என்ன ஆச்சு அப்படின்னா, அந்த சேனல் வந்து இப்போ மொத்தமாக புட்டுக்கிட்டு போயிடுச்சு. என்ன பிரச்சனைன்னு கேட்டிங்க அப்படின்னா, காப்பிரைட் ஸ்ட்ரைக்கு இதெல்லாம் எதுவுமே கிடையாது. எல்லாம் என்னால் நடந்த ஒரு பிரச்சனை தான். வெள்ளம் அதாவது ரிப்பேர் ஆயிடுச்சுன்னு கடையில் கொடுத்தப்போ அது மொத்தமாக ரீசெட் ஆகி இப்போ பண்ணி கொடுத்துட்டானுங்க. ஸோ அதனால அந்த அக்கௌண்ட் அதோட போயிடுச்சு. இப்போ நான் அக்கௌண்ட்டை பாஸ்வேர்டு போட்டு எடுத்தாலுமே கூட அதுக்கு வந்து ஒரு மெசேஜ் போகும். ஸோ அதில் எஸ்ன்னு கொடுத்தா மட்டும் தான் அந்த அக்கௌண்ட்டு திரும்ப வரும். ஸோ ரீசெட் ஆனதுனால அது திரும்ப கொண்டு வர முடியாது. ஸோ அதனால் அந்த அக்கௌண்ட் அப்படியே போனது போயிடுச்சு. ஸோ ஆனால் இதுக்காக நான் ஒன்றும் சோகமாக இருக்க போகிறது கிடையாது. திரும்ப ஸ்க்ராட்சிலேருந்து ஆரம்பிக்கிறேன்டா. அது மாட்டும் நம்ம Anime Tamil Anime Tamil commentary channel திரும்பவும் நான் வந்து ஒரு புது அக்கௌண்ட்டை போட்டு க்ரியேட் பண்ணி வச்சிட்டேன். ஸோ அதில் வந்து நான் வந்து அனிமி தமிழ் கமெண்ட்ரி, ஸோ அதில் வந்து அனிமி தமிழில் என்னென்ன போடுவேனோ ஸோ அதை தான் அதுலேயும் போட போகிறேன். ஸோ உங்களுக்கு விருப்பம் இருந்துச்சு அப்படின்னா அதை போய் சப்ஸ்கிரைப் பண்ணி போட்டு வச்சுக்கோங்க. அது மட்டுமே இல்லாமல் இதே வீடியோ தான் அதுலேயும் அப்லோட் பண்ணியிருப்பேன். ஸோ அதனால நம்ம voice over and commentary channel ரெண்டுத்தையுமே சப்ஸ்கிரைப் பண்ணி போட்டு வச்சுக்கோங்க. அதோடு நம்மளோட ஏஆர்டி கமெண்ட்ரி இன்னொன்று கிடக்கு. ஸோ அது உங்களுக்கு பொழுது போகல அப்படின்னா போய் சப்ஸ்கிரைப் பண்ணி போட்டு வச்சுக்கோங்க. ஆனால் அது இப்போதைக்கு எந்த வீடியோ வரல, கூடிய சீக்கிரம் வரும். So bye coach.
உங்க அம்மால தெறிக்க விட்டுறேன்.
கையில டிஷ்யூ பேப்பர்லாம் எடுத்து வச்சுக்கோங்கப்பா, ஏன்னா சாரு தெறிக்க விட போறாங்க.